எனக்கு மகாராஜாவுக்கு தான் வேலை.
அடிக்க கூடாது, இதுக்கு மேல அடிக்க கூடாது. வச்சுட்டு போங்கடா.
எங்க போறா? இங்க உட்காரு, இங்க உட்காரு.
வேலை இல்லைன்னா போவியா?
அடிக்க போறியா?
போவியா?
அடி
போவியா?
அடிக்கிறதுனா அடி.
ஏ
மத்தியானம் திராவிட கோயிலுக்கு போய் வந்தான்.
ஏ அம்மா கூத்தாட போறோம்.
அம்மா இந்த நைட்டு பெருமக்களை கூத்தாட போறேன். போற வேட்டக்காரன் யாரோ வந்து என்ன சாட்டியாலே கத்தியாலே கையால அடிச்சா அடிச்சா காலையில வண்டியில போகும்போது ராலில் ஆட்டு மாதிரி செத்துடணுமா?
அடிச்சா ஆடாச்சே,
ஆமா, லாரில மின்சாக்கத்துல மாட்டுவானா பின்சாக்கத்துல மாட்டுவானா? 4 சக்கரத்தையும் மாட்டுவான்.
அப்ப சொரண்டு தான் குழ குழன்னு தான் ஆகும்.
உக்கால அரும்பு எடுக்கிறதுக்கு உலகம் ஒரு டூ வீலருக்கு தான் போகணும்.
பைபாஸ்ல
ஆமா, பெருமக்கள் 6 யூனிட் வண்டியில் செத்துருவான்டா போய்.
போகலா
6 யூனிட்
இந்த சூர்யானி சரியா பண்றது.
அவன் தனியா போனா கூட பரவாயில்ல, நான் பின்னாடி உட்காந்து தூங்கி போவேன்டா.
என்ன ஒதுக்கிடுவான்.
ஒண்ணு ஓட்டி விட்டுருவான்.
அப்ப பரவாயில்ல,
அது இடிக்கும் போது நீ எகிரி கீழே கரும்புல ஊந்துருவ.
அப்ப பரவாயில்ல.
ஐயா, நான் சாவன நீ மட்டும் தப்பிக்கணுமா?
சூற வேட்டக்கன் தான் தடவுவான்.
நீ மட்டும் தப்பிக்கணுமா?
அடிக்காத பாவம்.
நீ அடிக்காத அடிக்காத அவன்
நாங்க வச்சுக்கிறதே ஒரே ஒரு பொண்ணு அழகா.
ஐயா ஐயா, ஏய் தோழா, அது கிடையாது.
அலே
இந்த கடலா சூழப்பட்ட உலகத்திலே எனது நாடு நகரம் இந்த சொர்க்க மத்திய மத்தியம்
நாடு அதாலே அதாலே அத்தாலே அக்காலே அக்காலே பாப்பாலே ஐயாலே.
ஏய் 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 ஏய், இருடா இருடா இருடா, மூச்சு வாங்குதுடா, இருடா இருடா, இன்னும் 20 வாங்கியிருக்க பாரத கூத்து ஆடணும்.
மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏற போட்டி. மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏற போட்டி. வயல் காட்ட உழுது போடு சில்ல கண்ணு, வாசம் தலைய போட்டு பாடுபடு நல்ல கண்ணு.
ஒரு பணக்கார பாவிகளை, ஒரு பணக்கார பாவிகளை நினைத்தாலே போதுமடாம். ஒரு பதியாலே பாடுபடும் தஞ்சமாடாம். ஏழை படித்து விட்டு வேலை கேட்டால் லஞ்சமாடாம்.
ஏய் இந்த சொர்க்கம் மத்தியம் பாதாளம் மேலே உடலே அதலே அம்மாலே
ஓய் பஞ்ச மத்தியம் பதம் பத்தலை அமரே அமரே அக்கலே பாப்பாலே ஆயாலே அக்காலே.
ஆளாலே அம்மாலே கேளு எல்லாரும் எல்லாரும் கேளு.
நீங்க ஐயா பொண்ணா பார்த்தவன் கடைக்காரன் ஆகுறான். தாலி கட்டின படுவாய் 90 பவுன் கேட்கறான். ஆகுறான்.
ஆகிறேன்.
இந்த மருமகனு 90 பவுன் கேட்கறான்.
எந்த விதமான கேட்கறான்? எந்த விதமான கேட்கறான்?
மாடணும் மயில புடுங்கண்டா.
கேளு, எந்த விதமான கேட்கறான்? எந்த விதமான கேட்கறான்?
அட போட்டு கூட வேமானிக்கு பத்தால.
ஏந்து வா. எந்த விதமான?
அடி அடி காலில் அடி சொத்துருவா.
ஏய் ஐயோ வேணாம். ஏய் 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 ஏய்
ஓ அம்மா தாயே, அடிக்கிறதுனா கூட அடி வாங்கணும்.
உன்னை அடிச்சனா? ஏய் அடிச்சனா?
அம்மா அடிக்கிறதுனா கூட அடி. அம்மா பாஞ்சாலி தாயே, சூரவேஷம் போட்டு போட்டு அடிக்கிறான்.
அம்மா பாஞ்சாலி தாயே, உன்னை போட்டு போட்டு அடிக்கிறான்.
இனிமேல சூரவேஷக்காரன் என்ன அடிச்சா அவங்க அம்மா சிலுக்கு.
அடிச்சா எங்க அம்மா சிலுக்கா இருந்தாதான் ஊரு பூரா தெரியும். ஊரு பூரா தெரியும். கேளு, ஊரு பூரா ஊரு ஊரு பூரா தெரியும்.
உங்க அம்மா சிலுக்குதான் சிலுக்குதான் சிலுக்குதான்.
ஏய்
வாடு வாடு குஞ்சு அடி வாடு.
ஏன் ஏன் அங்க போறான்? ஏன் அங்க போறான்?
கல்லாச்சாரியா மண்டி ஓட்டுறான் அவன் மண்டி.
போலாம். சொர்க்கம் மத்தியம் பாதாளம் 7 7 14 உலகங்கள்.
ஆமா உலகம் தண்ணில்
இதிலே மேன்மை பொருந்திய நாடு மேலே உயர்ந்த நாடு அதுதான் சொர்க்க உலகம்.
ஓ சொர்க்கத்தை தகத்தோடு நெறியோடு
சொர்க்க உலகத்தை தான ரகத்தோடும் நீதி நெறியோடும் ஆளக்கூடிய எங்க அப்பா.
உங்க அப்பா உங்க அம்மா வீட்டுக்காரு.
ஏண்டா அந்த நாண்டாடு வந்ததுல அடிக்கிறான்.
ஏண்டா இப்படிதான் போட்டு போட்டு அடிக்கிறானே, நீ ஏன்டா வாய?
ஏந்து வா.
ஏந்து வாய் அக்கா நாங்க உட்காந்து
ஏண்டா நீ ஏன் சூத்த கொடுத்துட்டு வாய?
அவன் அக்கான்னு சொல்லலாமா? அவன் அவன் அக்கான்னு சொல்லலாமா?
ஏய், என்ன பார்த்து நீ அக்கான்னு சொல்லலாமாடா?
இது மாரி பேசணும் எப்படிக்கா சொல்லுவாங்க?
ஏண்டா அவனை அடிக்கிறீங்க? ஏடா
ஏய், நான் அக்கா வந்திருக்கேன்.
என்ன என்ன அடிச்சா என்ன?
அடிக்க போறியா? அடி என்ன, நான் என்ன பண்ண போறான்?
ஆ
அடினா
ஆறு டிப்பரா.
ஏய்
உக்காந்து தூங்கும் போது கனவு கண்ட காலில் ஆளில் மாட்டிக்கிற மாதிரி அடிக்கிறதுனா கூட அடி.
அடி மாட்டேன் போ.
அக்கானி பண்ண என்ன பண்றது? அவனை கோட்டா எப்படி வரத?
எப்படி வர்றான்?
இப்படி வரணும்.
ஆ
அவன் எப்படி வரான்? அங்க பாரு.
அது பெரிய அக்கா வாடங்குது அது.
ஏய் சொர்க்க உலகத்தை தான ரகத்தோடும் நீதி நெறியோடும் ஆளக்கூடிய எங்க அப்பா அண்ணன்.
எல்லாத்தோட பெரிய தகத்தோடு நெறியாடி ஆண்டு வரமுடியா. ஓய்
இந்திர உலகத்தை ஆராத்தைய திகழக்கூடிய இந்திரனுக்கு இவர் பிள்ளை.
ஏய் ஆமா, ஓஹோ, இந்திரனுக்கு. ஆமா, அந்த மூலையில இவரு விற்கிற பேரு மீன் விற்கிறாரு.
ஆமா,
அந்த இந்திரன்
அந்த இந்திரன்.
மீன் விற்கல, அந்த முகுட்டுல அந்த மீன் விற்கிற இந்திரனுக்கு ஒரு பிள்ளையா?
ஆமா ஆமா, அவருக்கு புள்ளையா?
எந்த இந்திரனுக்கு பிள்ளை யாருக்கு தெரியும்? எத்தனை இந்திரன்?
கொஞ்ச நெஞ்ச இந்திரனா இருக்கலாம்.
ஏன் ஊர்ல எல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க இந்திரன்.
இந்திரன்
இவர் மட்டும்தான் இந்திரனுக்கு புள்ள, நாங்களே இந்திரனுக்கு புள்ள இல்லையே.
அண்ணன் தம்பி போல உன்ன அவனத்தை என்ன ஓய்.
ஏய் ஓய் நீலா, ஓய் ஓரா அம்மா பவுடர்.
சொல்லுங்க போரா சொல்லுங்க. போரா போரா தான் சொல்றேன் நான். எங்க அம்மா பவுடர் அடிக்கிறார்.
ஏய், இந்திரனுக்கு பிள்ளை என்றால் தெரிய வருமா?
ஆமா தெரியலங்க.
100 அஸ்வமேத யாகத்தை செய்து கீர்த்தி பெற்ற தெய்வ இந்திரனுக்கும் திலோத்தமைக்கும் பிறந்த ஊர்வசி அம்மனுக்கும் பிறந்த பிள்ளை.
செய்தி வெட்டு. ஆமா, ஐயோ ஊற வச்சு அம்மனுக்கு பிறந்தீங்க.
ஊற வச்சு.
ஊற வச்சு ருப்பி ஊற வேலைக்காரன் வாயில கொடுத்தனா
மகாராஜா மகாராஜா, எதுக்கு நாளைக்கு அவரு எடுத்தாருங்க?
எனக்கு உடம்பு சரியில்லை.
ஒன்னா எத்த பத்தாது, நாலா எத்த பத்து இல்ல.
ஓ, நாளை முடிஞ்சு முடிஞ்சு மாட்டிக்கிங்களா?
அடியவன் காலில் போடுவான் வீட்டுக்கு.
டேய் என்ன சொன்ன?
ஓ, நாளை முடிஞ்சு முடிஞ்சு ஒரே வழியா மாட்டீங்க, எட்டாதுன்னு.
ஒரே இடத்துல மாட்டினா ஏன்னா
ஏங்க, அவன் என்ன சொல்றான்? அவன் என்ன சொல்றான்? அடிக்கும் போது நீ செத்துருன்னு தும்புறாங்க அவன்.
மகாராஜா,
ஒத்த தும்பலு கெடுதல்.
ஆமா. ம் ஆ
அதனால மறு தும்பல் தும்பிப்பாரு,
அவனுக்கு சளியில மூக்க புடிச்சுக்கிச்சுங்க.
மறு தும்பல் தும்பிப்பாருடா.
எந்த குச்சி எடுத்து விடுறது?
ஏய் மறு தும்பல் இந்த அந்த சின்ன குச்சி விட்டு நோண்டு வரும்.
வரமாட்டுங்க. ஒன்னா இது பார்த்தாருங்க, இந்த லைட்டு மரத்தை பிடிங்க.
வேலை கிணற்று விடுப்பியா?
வரமாறுது லைட்டு மரம் வரமாறுது.
ஓ அம்மா வா
எம்மா வா, எம்மா ஓடியா ஓடியா ஓடியா
வா, ஓட ஓட ஓட.
வா மகாராஜா, அது எப்படி தெரியுமா கூப்பிட?
ஓடியா ஓடியா. எப்படி?
மரணம் நிச்சயம்.
ஐயோ
மகாராஜா மகாராஜா வா வா வாத்தியாரே நீ அப்படி கூப்பிடணும்.
வா வா. ஆ வஞ்சி கோடி எனக்கு
ஐயா மஞ்சி கொடி.
டேய் தெய்வம் இந்த வச்சுக்கிறேன், கை வலிக்குது. சத்தியமா உன்னை நான் இனிமே அடிக்க மாட்டேன்.
நீ ஊமுங்க.
பசி எடுத்துக்கிச்சு நானு.
அட சொல்லுங்க, சொல்லுங்க.
நல்லா வசமா வசமா ஒண்ணு வசமா எடுத்து வச்சு கேட்கும் போது கொடு. தோழா
உமா கலங்குறேன், உமா பேரு உக்காந்துங்கிறாங்க.
ஆமா சொல்லு சொல்லு, தப்பு சொல்லு சொல்லு
எப்பனா உன்னை தப்ப சொல்லிக்கிறேன். அட தப்பா சொல்லிக்கிறேன்.
வாங்க என்னங்களா கேளுங்க, மாத்தி மாத்தி கேளுங்க.
சொல்லு.
அண்ணன் தம்பிக்குள்ள கேட்டுங்க. அப்புறம்
தோழா அண்ணன் தம்பி.
காலையில அண்ணன் தம்பிடா, இப்ப மாமா மச்சான். என்ன மச்சான்? ஓய் இருக்கட்டும் ஓய்.
மச்சான் ஓய், நம்ம பொண்டாட்டி உமா எங்கிது?
அவங்க வீட்டுல இருக்கிறாங்க.
சரி பாலாடி
நம்ம புள்ள எங்க இருக்குது?
நம்ம பிள்ளைங்க தான் உட்காந்துக்கிறான்.
அண்ணி கேக்குற வார்த்தையாடா அது கம்யூனிட்டி.
ஓய், நம்ம புள்ள எங்க?
அட இருக்கிறான்டா வர்றான்.
படுத்துங்கிறான் உள்ள.
உள்ள போய் படுத்துட்டானா? நீரா அவன் பேர் என்னது?
அதான் ஓ ஓ அதான் ஓ
அவன் பேர் என்னது? அவன் பேரு நம்ம புள்ள பேரு. நீ ஒரு பேர் சொல்லு. என்ன பேர் அது?
கோவம் கொண்டாடி வந்துங்க கூத்து பார்க்க வந்து இப்பதான்
தோழா, அந்த தேவ இந்திரனுக்கு மகனாக பிறந்த எனது நாமதயம் வித்யாதர கந்தர்வன்.
தெய்வ இந்திரனுக்கு பிறந்த பெயரோ எங்க
ஐயோ,
எவன வித்தியாசமா பேசுறாங்க?
மகர யார வித்தியாசமா பேசுங்க? யார வித்தியாசமா பேசுவேன்? வித்தியாசமா பேசுவாங்க.
எவன வித்தியாசமா பேசுறான்?
டேய் டேய் டேய், நான் போன நேரத்துக்கு நீங்களா அடிக்கிறீங்களே.
நீ ஒரு அடி போடு, நீ போடு. இந்த அந்த அடி இருக்கணும் தெரியாம நீ போய்
ஏய் ஏந்திரா, ஒரே மாதிரி அடி அடிச்சுக்கிட்டா ஏந்திரா.
மூஞ்சில
டேய், உன் காலில் கூட உழந்தா ஏந்திரா அடிச்சுக்கிட்டா.
அடிக்கிறது காலில் வரான் படுறான்.
ஒரு பக்கம்
ஐயோ,
மூணு கூட பரவாயில்ல, அவனுக்கு பொண்டாட்டி கால் வந்தா எப்படி அடிக்கிறான்?
ஓய்
அடிப்பியா? அடிப்பியா?
நம்ம மேல வர சவுண்டாட எனக்கு ஒரு சந்தேகம்.
நம்ம மேல ஒருத்தன்
நீ அடிக்கிற அடி இந்த சாத்தியில வர சவுண்டா அவன் காலில் வர சவுண்டா காட்டு.
ஏய்,
அதுதான் சரி.
எப்பா இரும்பால் அடிக்கிற மாதிரி இருக்கிற, அடிக்காதீங்கடா.
ஓ, அப்ப எங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்?
அப்ப எங்களுக்கெல்லாம்
நான் கொடுக்க பிறந்தான்.
மயிரை புடுங்க.
நாங்க இப்ப
நாங்களும் கொடுக்க பிறந்தோம்.
எப்பா
உங்க அம்மாவுக்கு பிள்ளை.
ஏய், வித்தியாசமா பாக்குறவளடா.
ஓ, வித்தியாசமா பேசுற.
வித்யாதர கந்தர்வன்
கந்தர்வன் சொல்லிட்டு போ.
அல்லது சித்திரசேனன்.
அல்லது எங்க சித்திரி?
சித்திர மாசம் சேனை.
சித்திர மாசம் என்ன சேனன்?
ஏங்க சித்திர சேனம். சித்திர நாம என்னன்னு தெரியுமா?
டேய், இந்த நாமதயம் எப்படி வந்தது தெரியுமா?
ஓ ஆமா, நீ குடுக்கார, நீ அப்புறம் அப்படிதான் வச்சிருப்ப. நீ வைக்க கேப்பாரு கொடுப்ப.
ஏய், ஏன் ரெண்டு காலை நடுவில் விட்டுக்கிற?
அவன் ஏன்னா நீ கேட்டு வாங்கிக்க வந்துட்டான்.
ஸ்டாண்டை எடுத்து மூடுங்கண்ணா.
நீ வந்த உடனே அவன் காலை போட்டு மூடிக்கணும்.
எதுக்கு?
ஒரு சட்டி போட்டிருந்தோம், இப்ப 3 சட்டி போட்டுக்கிறான்.
நான் புடிச்ச குத்து குத்து கடிச்சிடலாம் நானு.
யாரு எதான் கொஞ்சம் கட்டி எத்தனை சாயத்தை வேஸ்ட் ஆகும் போது.
ஏய், வித்யாதர கந்தர்வன், சித்திரசேனன் அல்லது கந்தர்வசீலன் என்று நாமதயங்களை வைத்து இந்த சித்திரசேனன் புறப்பட்டு வருகிறேன் என்றால் சுராஷ்டிரா 33 கோடி தேவர்கள், 44 சீயர், கிண்ணறர், கும்பிடுவார், சித்தி வித்யாதரர், நவனா சித்தர்கள், அஷ்ட வசுக்கள், ராஜா துரங்கள் என கண்ட வாக்கிற்கு
வித்யாதர கந்தர்வன் சித்திரசேனன் கந்தர்வசீலன். ஆஹா, சேனன் புறப்பட்டு தேவர்கள் சித்திரர் சின்னரர் சம்புடர் சித்தி வித்யாதரர் நவரா சித்தர்கள் வசுக்களர்.
என கண்டு வாக்கிற்கு வாரு.
இந்த சித்திரசேனன் வருகிறான் என்றால் மன்னாதி மன்னர்கள், மகுடமுடி வேந்தர்கள், தேவாதி தேவர்களும் கண்டு வணங்குவர்.
சேனன் என்றால் மன்னர்களும் வேந்தர்களும் தேவர்களும் வணங்குவர்.
காரணம், தெய்வ இந்திரனுக்கு இவன் பிள்ளை, பிள்ளையாக இருந்தாலும் எமக்கு ஒரு சிறப்பு.
தெய்வ இந்திரனுக்கு பிள்ளை இருந்த போதிலும் என்ன செருப்பு?
செருப்பு இல்ல, தொடப்ப கட்டை.
என்னமோ செருப்பு இல்லை.
அதான் மின்னு போற பேர காமிச்சிருக்கு.
சிறப்பு ஒரு சித்திரத்தை ஒரு முறை கண்டேனானால் அக்கணமே அதை வரைந்து விடுவேன்.
என்னங்க அப்படி? ஆனால்
ஏய், உன்னை பார்த்தா எல்லாத்தையும் வரைஞ்சிட்டு வர்றான்.
ஆமா,
எல்லாத்தையும் வரைவாரா? அதான் சித்திரம் வரைக்கிற பழக்கம். கண்ணாடியை பார்த்தா கண்ணாடியை வரைஞ்சிருவேன்.
கண்ணாடி வரைஞ்சிருவேன்.
அனைத்து வரைங்களா?
அனைத்தையும்.
இந்த கை, இந்த கை, இந்த முகம்,
இந்த கையை வரைவேன், அந்த கையை வரைவேன், இந்த முகம். நீ ஏன் எதுக்கு ஏன் தெரியும்?
நான் ஏன் உட்காந்துங்க?
அவனை கேளு, அவனை கேளு, அவனை எதுக்காக வந்து
ஒன்னும் பண்ண மாட்டேவா? அடிக்க மாட்டேவா?
ஏடா வயது அவங்க போனா
அடிக்க மாட்டேவா?
ஓ
அப்ப ஒரு சொல்லு சொல்லு
ஏங்க எல்லாத்தையும் எல்லாத்தையும் வரைவீங்க.
அனைத்தையும் வரைவேன். ஆமா, ஆரம்ப செருப்பு விட்டுட்டோடா.
இங்க வா, இங்க வா.
ஏய், அவனா நான் எதிர உட்காந்துருப்பான்.
டேய் ஏன்டா என் புள்ள அந்த உட்காந்துக்கிறான். எங்க அண்ணன் பையன், எங்க அண்ணன் பையன்.
ஏய், அது.
அவன் கூட வேணாடே.
அதான் நான் இருக்கேன்.